அவருக்கு அங்கே போக முடியாத சூழ்நிலை இருக்குது. அங்கே போனால் வெறும் இது தர மாட்றாங்க, மண்டபம் தர மாட்றாங்க. அங்கே போனால் அவருக்கு பாதுகாப்பும் கிடையாது. அங்கே போனால் செந்தில்பாலாஜி அவரோட வேலையை காமிச்சிருவார். அதனால தான் அவர் சென்னைக்கு கூப்பிட்டு மீட் பண்ணுறாரு. ஆனால் இங்கே அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் அவர் பயங்கரமாக விமர்சிக்கிறாங்க. அவங்க விமர்சிக்கிறது ஒரு விதத்தில் கரெக்டு தான். ஆனால் அவர் பண்ணுறது அவரோட இடத்துல இருந்து பார்த்தா நல்லதுன்னு எனக்கு தோணுது. அவர் அந்த நாற்பத்தோரு குடும்பத்தையும் கண்டிப்பாக தத்தெடுத்துருவார். அவனுக்கு மாதம் மாதம் அந்த ஐயாயிரம் ரூபாய் இது பண்ணுறேன்னு கூட சொல்லியிருக்காங்க. அதுவும் பண்ணுவார்.
இப்போது இது வெறும் தேர்தலுக்காக மட்டுமா, இல்லை விஜயோட பாதிக்கப்பட்ட குடும்பம் நல்ல எண்ணத்தில் பண்ணுறாரா?
பாதிக்கப்பட்ட குடும்பத்தோட நல்ல எண்ணத்துக்கோசம் தான் அவர் இது வரைக்கும் எந்த அரசியலும் பண்ணல. அதில் அதில் அரசியல் பண்ணணும்னு நினச்சா அவர் வந்து நிறைய அரசியல் பண்ணிட்டுருக்கலாம். இப்போதைக்கு அவர் எந்த அரசியலும் பண்ணல. இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு பண்ணதுக்கப்புறம் தான் அவர் அரசியலே பண்ணுவார்.
விஜயை வந்து கூட்டணி அழைக்கிறதுக்காக பாஜகவும் அதிமுகவும் திட்டமிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. ஒருவேளை விஜய் இவர்களுடன் கூட்டணி வைத்தால் முதலமைச்சர் வேட்பாளர் யார்?
ஃபஸ்ட்டு கூட்டணியே வைக்க மாட்டார். அவங்க கனவு காண்டே இருக்கணும். ஏன்னா அவங்க அவர் வந்தால் தான் அவங்களால ஜெயிக்க முடியுன்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. விஜய் தனியாக நின்று தனியாக ஒரு கூட்டணி அமைச்சு அவர் தான் வெற்றி பெறுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவர் தான் சிஎம்மு. பிஜேபியும் ஏடிஎம்கேவும் ஓரங்கட்டப்படுவாங்க, மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுவாங்க.
கரூர் துயர் சம்பவத்தால் விஜய்க்கு வாக்கு வங்கி அதிகரிக்குமா இல்லை குறையுமா?
இருபது பர்சன்டேஜ் அவங்களோட அந்த சி ஓட்டர்ஸ்லாம் எடுத்த பர்சன்டேஜ் படி அவருக்கு இருபது பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ அதை விட எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது பர்சன்டேஜ் கிட்ட ஏறி இருக்குன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா அந்த கரூர் தயிரம் துயர சம்பவம் நடந்தது முக்கிய காரணமே அங்கே போலீஸ் பாதுகாப்பு ஒழுங்காக கொடுக்காததால் தான் நான் நினைக்கிறேன். போலீஸ் ஒழுங்காக பாதுகாப்பு கொடுத்துருந்தா அந்த இடத்துல அந்தமாரி ஒரு சம்பவமே நடந்திருக்காது. இவ்வளோ பேர் இறந்துருக்க மாட்டாங்க அவ்வளோ கூட்டத்தில். அதுக்கு அதுமாரி நல்ல இடம் கொடுக்கல, அந்த வேலுசாமிபுரத்தில் நல்ல இடம் கொடுக்கல. அதனால தான் அந்த டெத்தே நடந்துச்சு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அங்கே இருக்கிற ஒரு அமைச்சர் தான். அவரால் தான் இந்த இது நடந்துச்சு. அது அவங்க ஊரில் இருக்கிற வட்டச்ச கவுன்சிலர் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஆறு மணிக்கு முன்னாடியே போட்டிருந்தாங்க இதுமாரி ஸ்டேட்டஸில், இது மாதிரி ஒரு பெரிய சம்பவம் இருக்குது கரூரில் அப்படின்னு சொல்லி டிஎம்கே கவுன்சிலர் அவங்களாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் எல்லாம் மக்கள் பார்த்துன்னு தான் இருக்காங்க. மக்கள் யாரை விரும்புகிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இதெல்லாம் அவருக்கு பெரிய ட்ராபேக் கிடையாது. அது இவங்க வேணால் சொல்லியிருக்கலாம். அதில் பிஜேபியும் ஏடிஎம்கேவும் அரசியல் பண்ண நினைக்கிறாங்க. அவங்க அரசியல் பண்ணுறாங்க கரெக்டு. அவங்க டிஎம்கேவை டவுன் பண்ணணும்னு சொல்லி தான் அந்த அரசியல் பண்ணுறாங்க. இது விஜய்க்கு இன்னும் ப்ளஸ்ஸாக தான் ஆகும்.